ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஸ்ரீயः காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். திருவேங்கடமலையில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஒரு குறைவுமின்றி அவ்வெம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் வரை நாம் எல்லா மங்களங்களையும் அடைய முடியும். கோரிய பலன்களை குறைவின்றி பெற முடியும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. महाटवीमध्यगतः स रात्रौ रामानुजो चिन्तयत् अर्थचेताः देव्या महत्या सह भासमानं दीनावनं तं वरदं शरण्यम्. இரவிலே நடுக்காட்டில் அகப்பட்ட ராமானுஜரும் மிக வருந்திய நெஞ்சினராய் பெருந்தேவியோடு விளங்கும் அடியார்களை காத்திடும் விரதத்தினை உடையவரான பேரருளாளனை சரணமடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधीनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे त्रयोदश्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां रेवती नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் ரேவதி நட்சத்திரம். நம்பெருமாள் கோயில் குமாண்டூர் இளையவில்லி ஆச்சான் எறும்பிலியப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்பெருமாள் பற்றிய குறிப்பினை அரங்கன் அருள் என்கிற தலைப்பில் காணலாம். வைணவ திவ்ய தேசங்கள் 108னுள் குறிப்பிடத்தக்க சிறப்பும் பெருமையும் உடையது திருவரங்கம். காவிரியின் நடுவில் இருக்கின்ற இத்தலமானது திவ்ய தேசங்களுள் தலைமை பெற்றதாகும். ஆழ்வார்கள் பதின்மராலும் சூடிக் கொடுத்த நாச்சியாராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பெருமை படைத்த திவ்ய தேசம் திருவரங்கம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் அனைவரும் மண்டிக் கிடந்த இடம் தென்னரங்கம். ஸ்ரீ வைஷ்ணவ பேரரசின் தலைநகராய் திகழ்ந்து வருவதும் நாளும் விழவரா திருவீதிகளை கொண்டதும் பூலோக வைகுந்தமாய் போற்றப்படுவதும் பொன்னி சூழ் திருவரங்கம். திருவரங்கம் கோயில் ஒன்றே இன்று சப்த பிராகாரங்களை கொண்ட கோயிலாக திகழ்கிறது. ஆண்டின் பல நாட்களில் திருவிழா கோலம் பூண்டிருக்கும் திருவரங்கத்தை திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொண்டிருக்கிற வைபவத்தை ஆழ்வார்கள் பதின்மரும் 247 பாசுரங்களாலே மங்களாசாசனம் செய்துள்ளனர். தமிழில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து மற்றும் ஆயுத எழுத்து ஆகியவற்றின் தொகுப்பு 247 எழுத்துக்களாகும். அரங்கனுக்கு அமைந்துள்ளதும் 247 பாடல்களே. ஆகவே தமிழின் வடிவமே அரங்கன். பொய்மொழியொன்றில்லாத மெய்மையாளர்களான ஆழ்வார்கள் ஸ்ரீ ரங்கநாதன் அயோத்தியிலிருந்தும் திருவரங்கத்திற்கு எழுந்தருளி விபீடணனுக்காக தென்திசை நோக்கி பள்ளி கொண்டிருக்கும் வைபவத்தை பலவாறாக அனுபவித்துள்ளார்கள்.
ஆழ்வார்களில் திருமங்கையாழ்வாரே கடைக்குட்டி ஆழ்வாராவார். அவர் பாடிய 6 திவ்ய பிரபந்தங்களில் 1084 பாடல்கள் கொண்டதாக விளங்குவது பெரிய திருமொழி. அதில் 5ஆம் பத்து 8ஆம் திருமொழியில் திருவரங்கனின் எல்லையற்ற கருணையை கொண்டாடுகிறார் திருமங்கையாழ்வார். அவர் திருவரங்கனிடம் பண்டைய நிகழ்ச்சிகளை முன்வைத்து சரணாகதி செய்கிறார். அந்த பதிகத்தின் முதல் பாட்டில் இராமாவதார காலத்தில் குகனை தன் உடன் பிறந்தவனாக ஏற்றுக்கொண்ட வைபவத்தை பாடி மகிழ்கிறார். ஏழை ஏதலன் கீழ்மகனென்னாது இறங்கி மற்றவருக்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கொழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ண நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. இராமாவதாரத்தை சொல்லி திருவரங்கத் திருத்தலத்தில் சேர்க்கையாலே நம் சேவகனார் மருவிய கோயில் என்கிறபடியே சக்கரவர்த்தி திருமகனே இங்கே கிடந்த திருக்கோலத்தை நிலையாக உகந்தருளியுள்ளார் என்கிறார். அணிபொழில் என்றும் அணியரங்கம் என்றும் அணி என்ற சொல் பொழிலுக்கும் அடையாகலாம், திரு அரங்கத்துக்கும் அடையாகலாம், இரண்டிற்கும் அடையாகலாம். அணியாவது இவ்வுலகுக்கு அணிகலன் போல இருத்தல். எம்பெருமான் சோலையின் வளப்பில் ஈடுபட்டு இங்கு சாய்ந்தாற் போல இருக்கிறான் எனினும் தன்னை புகலாக அடைபவருக்கு செல்வமாயன்றோ இங்கு சாய்ந்தருளியுள்ளான். அம்மானே உடையவனாகையாலே உடைமையினிடத்துக் கொண்ட விருப்பத்தாலன்றோ திருவரங்கத்தில் அரிதுயில் கொண்டு பள்ளி கொண்டுள்ளான். பெரிய பெருமாள் திருமலையில் நின்ற நிலையில் அவருக்கு பிறிதொரு முயற்சி உண்டு என்று தோன்றுமன்றோ? திருமலையை விடுத்து வந்து பள்ளி கொண்ட இடம் திருவரங்கமன்றோ? மாழைமான் மடநோக்கி என்று தொடங்கி உலகம் அளந்த பொன்னடியே அடைந்து உய்ந்தேன் என்று முடிப்பதனாலே இந்த 9 பாடல்களிலும் ஒரே பொருளை பற்றியே அடைக்கலம் புகுதல் உணரப்படுகிறது. ஆழ்வார்களில் தொண்டரடிப்பொடியாழ்வார் தவிர்த்து மற்றைய ஆழ்வார்கள் அனைத்து திவ்ய தேசங்களையும் தம்முடைய பாடல்களால் சிறப்பித்துள்ளனர். ஆனால் இதற்கோர் விதிவிலக்காக பாடல்களை பாடி மகிழ்ந்தவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இவர் அர்ச்சையில் திருவரங்கத்து எம்பெருமானைத் தவிர வேறு எந்த திவ்ய தேசத்து எம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்யவில்லை. 45 பாடல்கள் கொண்ட திருமாலையில் அவர் அரங்கனின் அருளை பாடி மகிழ்ந்துள்ளார். அவற்றில் சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடிசைந்த காலம் மாதரார் கயற்கணென்னும் வலையுள் பட்டழுந்து வேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பாலாதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே. திருமாலை 16. முன்பு தாம் இருந்த நிலைமையை எடுத்துரைக்கிறார். இளம்பெண்களுடைய கயல் மீன் போல் அழகிய கண்ணாகிற வலையிலே அகப்பட்டு அதிலிருந்து மீளமாட்டாதபடி இருந்த என்னை அவர்கள் இவனை பார்க்கும் பார்வையிலே மயங்கி அக்கண்ணழகுக்கு தன்னை அடிமையாக்கி விடுவார்கள் என்று உணர்த்துகிறார். மாதரார் கண்ணழகிலே ஈடுபட்ட இவரை நம்முடைய கண்ணழகை காட்டி மீட்போம் என்று திருவுள்ளம் பற்றிய பெரிய பெருமாள் திருத்திரையை எடுத்துவிட்டு இவர் கண்முன்னே நின்று தம் திருமுகத்தை காட்டினார். தரிசிலே பாய்கிற நீரை திருப்பி பயிரிலே பாயச் செய்வது போலே அன்பை பயனுடையதாக்கினான். திருமேனி அழகைக் காட்டி ஆதரம் பெருக வைத்தான். இவர் திருவுள்ளத்தில் புகுவதற்கு உரிய தருணத்தை எதிர்பார்த்திருந்தவன் வாழ்கின்ற இடம் திருவரங்கம் என்கிறார். பரமபதத்தை போல் எட்ட முடியாததாயிராமல் இந்நிலவுலகில் வாழ்வோர்களுக்கு அவா ஏற்படும் போது புகுந்து அனுபவிக்கக்கூடிய தேசம் இதுவே அன்றோ என்று கொண்டாடுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். எம்பெருமானார் காலத்தில் திருவரங்கத்தில் தொண்டர்கள் கூடினர். அவர்கள் தாசர்கள் என்று அழைக்கப் பெற்றனர். அந்தணர்கள் என்றும் அல்லாதவர்கள் என்றும் வேறுபாடில்லாமல் அனைவரும் தாசர்கள் என்றே குறியீடு பெற்றனர். வர்ணபேதத்தை காட்டும் ஷர்மா, வர்மா, குப்தா என்ற பின்னொட்டுக்களை தவிர்த்து தாசர்கள் என்றே அறிமுகப்படுத்தி கொண்டனர். ஸ்ரீ ராமானுஜருடைய திருவருட்பார்வைக்கு இலக்காகியும் திருவடிகளை ஆசிரயித்தும் தங்களை அடியேன் ராமானுஜதாசன் என்றே முன்னிலைப்படுத்தி ஒருவரையொருவர் வணங்கி வழிபட்டனர். பெண்டிர் பெருமக்களும் அடியேன் ராமானுஜதாசி என்றே அறிமுகம் செய்து கொண்டனர். அவ்வாறு வாழ்ந்த பல நூறு அடியார்களில் சிலரை பற்றிய செய்தித் துளிகளை காணலாம். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜதாசர். திருவரங்க மாநகரில் அருளே உருவெடுத்தது போல் வாழ்ந்து வந்தவர் சிறியாத்தான். திருவரங்க திருவீதிகளில் நடக்கும்போது மிக மிக கூசி அடியெடுத்து நடந்து செல்வார். தம்முடைய கால்களில் மிதிப்பட்டு ஒரு பசும் புல்லும் நசுங்கிவிடக் கூடாதே என்று அஞ்சுவார். இவருடைய வாழ்க்கை பகுதிகளை பெரியவாச்சான் பிள்ளை தமது பேருரைகளில் பதிவு செய்துள்ளார். திருப்பாவை முதல் பாசுரத்தில் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்று நந்தகோபாலர் அறிமுகமாகிறார். குழந்தை கண்ணனை வண்ணச்சிறு தொட்டிலில் இட்டு கண்ணுறங்கச் செய்தாள் யசோதை. அப்போது அவ்வருமை குழந்தையை அருகில் நின்று காவல் செய்கிறார் நந்தகோபாலர். அவர் கையில் கூரிய வேலை ஏந்தியிருக்கிறார். தொட்டிலின் கீழே சிற்றெரும்பு புகுந்தாலும் அவர் சீறி சினமடைந்து சிங்கத்தின் மேல் பாய்வது போல் பாய்ந்து அந்த வேல் கொண்டு குத்துகிறார். கண்ணன் மீது அவர் கொண்டிருந்த அன்பும் பாசமும் அவ்வாறு அவரை கொடுந்தொழில் செய்யவும் தூண்டுகிறது. உண்மையில் கொடுமையை அறியாத பரமசாது அவர். உயிர் பொருள் அனைத்தையும் உள்ளன்புடன் நேசிக்கும் அருளாளர் அவர். அம்பரமும் தண்ணீரும் சோறும் வாரி வழங்கிய கொடையாளர் அவர். அவருக்கு உதாரணமாக ஒருவரை சொல்ல முடியுமானால் நம் சிறியார்த்தானைத்தான் சொல்ல முடியும். அவருடைய இயல்பை பெரியவாச்சான் பிள்ளை கூறும்போது என்ன சொல்கிறார் என்பதனை நாளை காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.